சாத்து முடி, செத்து முடி நல்லடகம் போட்ட முடி மூணு முடி செடியோ போட்டவர் போனதுங்க ந கருவா முக்கருவா நாலாம் பெரையருவா, வெள்ளி புடியருவா வந்தவரே போனதெங்கே நம்ம யாருக்கா காத்துட்டு இருக்கிறோம் பெரிய கவுண்டர் ஏன் தனியா நியாயத்துக்காக உத்தரவு விட்ட பெரிய கவுண்டர் போல் சுடுகாட்டுல போச்சுட்டா பத்தோட பதினொன்னா போயிடுமேன்னு தன்னோட சொந்த நிலத்திலேயே புதைச்சிட்டாங்க பெரிய கவுண்டச்சி புருஷா போச்ச இடத்துல தன் பாதம் பட்டா கூட குத்தம்னு வண்டி போட்டுக்கிட்டு கதிர் அறுத்து அந்த நிலையில பொங்க வச்சு குடுக்கறாங்க அவங்க அந்த வயல அறுத்து முடிச்சதுக்கு அப்புறம்தான் நம்ம எல்லாரும் வேலைய ஆரம்பிக்கணும் செம்பாள நெல்லடுத்து குத்தணு நாம் பச்சரிசி செம்பாள நெல்லடுத்து குத்தணு நாம் பட்டரிசி ஒரேவும் பேர சொல்ல பொடவேணு நெய்யரசரிசி ஒரேவும் பேர சொல்ல பொடவேணு நெய்யரசி ஒரே உன் பேரே சொல்ல புடவை நுழை ஏறுசி ஆதா ஆதா, என் ஆசிரானம் பண்ணுங்க நாவராசனா இரியா அப்பாரம் நினைச்சு தீர்ப்ப நான் தப்பாம் சொல்லி போட்டு வந்துட்டு ஆதா உன் வெரதத்துக்கு பங்க வராம் மீதி நல்ல நான் கொண்டும் சேக்கிறேன் ஆதா நீ வீட்டுக்கு போ இப்பதான் என்ற மனசு இருக்குற வெக்கமா இல்ல உனக்கு அவன் இப்படி மச மாச அடிப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல மச்சான் அவங்க அக்காவை கட்டினிருந்து அடிமேல் அடியாவே போட்டுக்கிட்டு அதுக்காக போட்டோ உடச்சி மெதிச்சு என்னங்க பிரயோஜனம்

அப்போ நான் நர்சா இருந்தப்போ என் பார்வை உங்க மேல பட்டதும் கொஞ்சம் நெஞ்சம் மூச்சு விட்டுட்டு இருந்த உங்க புஞ்சாதியே எனக்காக கொண்டவராச்சே நீங்க புதுசோ இப்ப அடிபட்டு வந்து நிக்கிறது நான் இதுக்கு என்ன பண்றது நீ போடா உங்க மச்சானுக்கு மனசுல அடிபட்டு இருக்கு அதுக்கு என்ன மறந்து போடணும்னு எனக்கு மட்டும்தான் தெரியும் என்ன அப்படி பாக்குறீங்க நான் தான் அது தெரியுது இந்த நேரத்துல எதுக்கு வந்தேன் உங்க அப்படி தெரிஞ்ச வெட்டி போட்டுருவான நீங்க போய் சொல்லிடு போல இருக்கே எங்க அப்பா ஏன் தான் இப்படி பயப்படுறியோ இந்த பையன் இன்னைக்கு நேர்த்திக்கு வந்ததுலாத்தா என்னைக்கு என்ற பொண்ணு உங்க ஒப்பம் கையில புடிச்சு கொடுத்தனும் அன்னைக்கே ஆரம்பிச்சிருச்சு பாவி மகப்பம் உடம்ப தாங்க முடியாம பாதிலயே போய் சேர்ந்துட்டா உனக்கு ஒரு நல்லது நடக்கிற வரைக்கும் இப்படித்தான் எந்த நெஞ்சு பயத்துல திக்கு திக்குன்னு கடந்து அடிச்சுக்கும் அதை சரி பாட்டி எங்க மாமா இங்க உடனே பாக்கணும் அங்க வாற ஆறு வாரதுன்னு மாமா மாமா நீங்க பஞ்சாயத்துல சரியா தீர்ப்பு சொல்லணும்னு உச்சிமல்ல பிள்ளையாருக்கு பூஜை பண்ணிட்டு வந்தேன் அதான் இது

என்ன விட்டு கார் சேலை சேலையில நின்னுக்கிங்க சரி அதுக்கு ஏதாவது காரணம் சொல்லலாம் அந்த அம்மா உள்பா வாடி போய் நின்னுக்கிங்களே உங்களுக்கு வெட்கமா இல்ல இதுக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன் நீங்களே வாயை திறந்து பதில் சொல்லுங்க நீங்க எனக்கு ஒரு பதில் சொல்லுங்க அண்ணே பாரு இன்னொரு தடவை குத்து வச்சு உட்காந்துட்டு வாயை கிண்டது முதல்ல நான் கேட்கறது பதில் சொல்லுங்க அண்ணே வெந்திர வாங்க அண்ணே அட வெந்திர அட வாங்க அட அண்ணே ஒரு சின்ன சந்தேகம் அட எந்த இழுச்சு

பாரு <muchas> எத்தனை எத்தாளைக்குதான் எம்பட கால் மாட்டிலயே உட்கார்ந்து போற நஞ்சப்பனியம்பட்டி காளிங்கராய் கவுண்டர் பேத்தி சமைஞ்சு சம்பந்தத்து காத்துக்கிட்டு இருக்குதாமா உறவு முறை இல்லைனாலும் அந்தஸ்து கௌரவத்துல நம்ம கூட ஒட்டி போயிரும்ல அதுக்கு சொன்ன என்றா எம்பட பாட்டுக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கேன் ஒரு முதலையும் காணுமா இப்ப எதுக்கு அந்த பேச்செல்லாம் அது நடக்கும்போது நல்லபடியா நடக்கும்

இவனுக்கு கல்யாணத்தை வேற பண்ணி வச்சு என்ன பண்ண போறானோ

அம்மா வாக்கு முட்டி திருடி வாங்கின இந்த சின்ன பசங்களை பம்பரை விளையாடி வயசுக்கு வந்து பொண்ணு விளையாடுற விளையாட்டு பம்பர விளையாட்டுல ஜெயிச்சது நானு தோத்தது இந்த பசங்க பொங்க வந்தாயா இங்க செல்லாது வேணா onu என்ன புள்ள இந்த பம்பரத்தை இந்த வட்டத்துக்குள்ள வைக்கிறேன் நீங்க ஆக்கர் போட்டு வெளியெடுத்து இந்த பம்பரத்தை எல்லாம் அந்த கொடுத்துறேன் பொங்க

நீங்க தப்பிச்சிட்டீங்க நாளைக்கு இந்த தேவான கிட்ட பதில் சொல்லியே தீரணும் மெதுவா மெதுவா அப்படி சண்ட பாரு சன்ற

you uh -huh.